அன்பும் அறமும் கொண்ட தமிழ் நெஞ்சங்களுக்கு என் நெஞ்சம் நிறைந்த அன்புகளோடு இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, காய்ச்சல் அடிக்கிறப்ப வந்து இளநீர் குடிக்கலாமா அப்படின்றத பத்தி தாங்க பார்க்க போறோம். பொதுவாகவே வந்து நம்மளுக்கு வந்து காய்ச்சல் அடிச்சாலே நம்ம உடம்புல வந்து நீர்ச்சத்து வந்து கம்மியாயிரும். அதுக்கப்புறம் நம்ம உடம்பு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப ஹீட்டா சோர்வா இருக்கும். சரி அப்படின்னு நம்ம வந்து போர்வை எடுத்து நல்லா பொத்தி தூங்குவோம். தூங்கி எந்திரிச்சோம் அப்படின்னா நம்ம உடம்பு வந்து ரொம்ப வேர்த்து இருக்கும். அப்ப இந்த சூழல்லையும் வந்து நம்ம உடம்பு வந்து நீர்ச்சத்தை வந்து இழந்திருக்கும். அப்ப இந்த நீர்ச்சத்துக்களை வந்து சமநிலைப்படுத்துறதுக்கும், அதுக்கப்புறம் வந்து நம்ம உடம்புல வந்து எலக்ட்ரோலைட் அப்படின்னு நீங்க என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, நம்ம உடம்புல வந்து இந்த கால்சியம், பொட்டாசியம், குளோரைடு இந்த மாதிரி நிறைய கனிமங்கள் இருக்கு. இந்த கனிமங்களை வந்து சமநிலைப்படுத்துறதுக்கும் இந்த இளநீர் வந்து உதவும் அப்படின்னு சொல்லி மருத்துவர்கள் வந்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம உடம்பு வந்து ரொம்ப ஹீட்டா இருக்கும். இந்த ஹீட்டை வந்து ஒரு விதமான குளிர்ச்சி தன்மைக்கு கொண்டு வந்து சமநிலைப்படுத்துறதுக்கு இந்த இளநீர் வந்து உதவும் அப்படின்னு சொல்லி மருத்துவர்கள் சொல்றாங்க. அப்ப காய்ச்சல் அடிக்கிறப்போ வந்து நம்ம வந்து இளநீர் வந்து குடிக்கலாங்க. அதே நேரத்துல வந்து காய்ச்சல் வந்து தொடர்ச்சியாவோ இல்ல நீண்ட நாளாவோ அடிச்சுக்கிட்டு இருந்துச்சா அப்படின்னா நம்ம கண்டிப்பா வந்து மருத்துவர்கள்ட்ட வந்து ஆலோசனை பெற்றுதான் வந்து நம்ம வந்து இளநீர் வந்து குடிக்கணும். காரணம் என்ன அப்படின்னா, இந்த இளநீர்ல வந்து சோடியம் அப்படின்ற ஒரு கனிமம் இருக்கு. இது வந்து நம்மளுக்கு வந்து சில பக்க விளைவுகளை ஏற்படுத்திடும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நான் சொன்ன தகவல்லாம் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.